சீர்காழி அருகே பழையபாளையம் கிராமத்தில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தின் நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் நெல் ஈரப்பதம் குறித்து மத்திய குழுவினர் ஆய்வு. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த பழையபாளையம் கிராமத்தில் இயங்கி வரும் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தின் நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் ஆய்வு. நெல் ஈரப்பதம் குறித்து இந்திய தானிய சேமிப்பு மேலாண்மை மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் துணை இயக்குநர் திரு பி கே சிங் அவர்கள் தலைமையில் மத்திய குழுவினர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். அப்போது நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் விவசாயிகள் கொண்டு வந்த கொள்முதல் செய்யாமல் வைக்கப்பட்டிருந்த நெல் மணிகள் மற்றும் மூட்டைகளில் இருந்த குறுவை நெல் ஆகியவற்றை பார்வையிட்டு மத்திய குழுவினர் அவற்றின் மாதிரிகளை ஒரு பையில் சேகரித்துக் கொண்டனர். மேலும் அங்கிருந்த விவசாயிகளிடம் அவர்களின் கோரிக்கைகள் குறித்தும் கேட்டறிந்தனர். அப்போது இருபத்தி இரண்டு சதவீதமாக ஈரப்பதத்தை அதிகரித்து கொள்முதல் செய்திட விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர். ஆய்வின் போது விவசாயி சீனிவாசன் மத்திய குழுவிடம், மத்திய குழுவாகி நீங்கள் வந்து பார்த்துவிட்டு இருபத்தி இரண்டு சதவீதம் ஈரப்பதத்திற்கு மேல் உள்ள நெல்லை கொள்முதல் செய்திட உத்தரவாதம் கொடுக்க முடியுமா? பின்னர் ஏன் அரசுக்கு செலவு செய்து ஆய்வு செய்ய வருகிறீர்கள்? கடந்த ஆண்டு மத்திய குழு ஆய்வு செய்தது, ஆனால் எந்த நடவடிக்கையும் இல்லை என ஆதங்கமாக மத்திய குழுவிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். பின்னர் அவரை மக்கள் பிரதிநிதிகள், அரசு அதிகாரிகள் சமாதானப்படுத்தி அழைத்து சென்றனர். தொடர்ந்து மத்திய குழுவினர் ஆய்வு மேற்கொண்டனர். இவ்வாய்வின் போது தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக மேலாண்மை இயக்குநர் முனைவர் அண்ணாதுரை, ஆட்சியர் ஸ்ரீகாந்த், சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் பன்னீர்செல்வம் மற்றும் தொழில்நுட்ப அலுவலர்கள் ஷோபித் ஜிவாஜ், ராகேஷ் பாலா ஆகியோர் உடனிருந்தனர். சீர்காழி செய்திகளுக்காக சாமி பத்மநாபன்.
நான் வந்து பழையபாளையம் விவசாயி வரதராஜன் பேசுகிறேன். நாங்கள் வந்து இன்னைக்கு பத்து பத்தில் அறுப்பறுத்தோம். இத்தனை நாளாக டிபிசியில் கொண்டாந்து வச்சுட்டு போராடிட்டு இருக்கோம். இது வரையும் கிடைக்கல எங்களுக்கு. இன்றைக்கி தான் வந்து மத்திய அரசு குழு, மா மாநில அரசு குழுலாம் வந்து பார்த்துட்டு இன்றைக்கி எடுக்க சொல்லியிருக்காங்க. அதே போல் நாங்கள் இருபத்தி நாலு கேட்டிருக்கோம் ஈரப்பதம். அவங்க பதினேழு சொல்லியிருக்காங்க, ப இது பண்ணியிருக்காங்க. நாங்கள் இருபத்தி நாலு வரலையும் கேட்டிருக்கோம். இதை வந்து அவங்க நாங்கள் பரிசீலனை பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நெல் வந்து ஆய்வுக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் பிடிச்சிக்கிறோம் பிடிச்சிடுறோம் அப்படின்ட்டு இருக்காங்க.
இருபத்தி நாலு சதவீதம் நெல் எடுக்க சொல்லிட்டாங்களாமே.
இல்லை, இது வரலையும் எடுக்க சொல்ல, இருபத்தி ரெண்டு எடுக்க சொல்லியிருக்காங்க.
அது சொல்லலை.
இருபத்தி நாலு சொல்லல. ஒரே ஒரு விவசாயிக்காக அது வந்து நல்லா இருந்தது, அதனால சொல்லியிருக்காங்க. இருபத்தி நாலு எடுக்க சொல்லல. அவங்க வந்து இன்னும் யாருக்கும் பர்மிட் கோரிக்கையாக வச்சிருக்கோம், எடுத்துக்கலாம் அவங்க.
கேட்டுருக்கோம், கோரிக்கையாக வச்சிருக்கோம், நாங்கள் கோரிக்கையாக வச்சிருக்கோம், கோரிக்கையாக வச்சிருக்கோம். அது அவ்வளோதான்.
மழையில எப்படி நெல் காயும்?
அவங்க வந்து இருபது ப பதினேழுக்கு மேலே அலாட்மெண்ட் அலாட்மெண்ட் கிடையாதுன்ட்டாங்க.
ஏன்னா இந்த ம
ஆனால் இருபத்தி ரெண்டு வரைக்கும் நாங்கள் கேட்டிருக்கோம் இப்போதைக்கு. ம்
சரி விடு.
ஒரு சில காரணங்களால் காழ்ப்புணர்ச்சி காரணங்களால இங்கே பயன்பாட்டு இத்தனை நாள் கா காக்க வச்சு இன்னைக்கு தான் எடுக்கிறாங்க.
எத்தனை நாள் கிடக்கு?
கிட்டத்தட்ட பதினாறு நாளாக கிடக்குங்க.
பதிமூணாம் தேதி
பதிமூணாம் பத்தாம் தேதி அறுத்தது.
பதிமூணாம் தேதி டிபிசி வந்துடுச்சு.
டிபிசி வந்துருச்சு.
ஏன் என்ன காழ்ப்புணர்ச்சினா என்ன காழ்ப்புணர்ச்சி எனக்கு?
எஸ்ஆர்எம் எடுக்க சொல்லிட்டாங்க, டிஎம் எடுக்க சொல்லிட்டாரு, பர்ச்சேஸ் ஆஃபீஸர் எடுக்க சொல்லிட்டாங்க. பர்ச்சேஸ் ஆஃபீஸர் தான் இதுக்கு காரணம்.
நீ
பர்ச்சேஸ் ஆஃபீஸர் தான் இதுக்கு முழு முழு காரணம்.
பர்ச்சேஸ் ஆஃபீஸர் அரங்கநாதன் தான் போய் வரதான் காரணமே.
அரங்கநாதங்கிறது இது எடுக்காம பண்ணிட்டாருங்க. இன்னும் அவர் பிரிஸ்டேஜ் பண்ணி பார்த்துட்டு இதை எடுக்காம விட்டாருங்க.
பிரிஸ்டேஜ் வரும், அங்கே வரும்.
சரி
அவர் க்ளோஸ் பண்ண சென்டரை திரும்பி ஓப்பன் பண்ணணும்.
அதே குன்னம் திறந்திருக்காங்க, கொண்டல் திறந்திருக்காங்க. இதுக்கு மூணுனதுக்கு அப்புறம் இது பண்ணியிருக்காங்க. எங்க விவசாயத்தை வந்து நாற்பத்தஞ்சு ஏக்கரையும் விஏஓ, ஆர்ஐ, ஆர்டிஓ இத்தனை பேரும் ஜாயிண்டா, ஜே ஜேடி, ஏடி இத்தனை பேரும் அஞ்சு பேரும் வந்து ஜாயிண்டா பார்த்துட்டு ஓப்பன் பண்ண சொன்னது.
எவ்வளோ நெல் மூட்டைகள் அப்படியே கிடப்பு கிடக்குது எவ்வளோ?
இது வரலையும் நானூறுலேருந்து ஐநூறு மூட்டை கிடக்குங்க. இன்னும் ஒரு பத்து ஏக்கர் அறுக்க வேண்டியது இருக்கு. அதுக்கு நாங்கள் சேர்த்து கேட்டிருக்கோம்.
சரி.